தமிழ் ஹிந்தி அகராதி க கோ கொம்பு வியன் பூ கௌதாரி தீத்தர் பூ கிளரவம் இஜ்ஜத் ஸ்திரீ கௌரவமுள்ள மானனீய வி கௌரவிக்க ஆதர் கர்ணா க்ரீ சா கோணல் மானலான பேட்ஹேங்க வி கோணலான வாக் we கோணலாக திர்ச்சா ஹோனா க்ரீ ஆ கோணி பை கோனி ஸ்திரீ கோணி ஊசி சுவா பூ கோந்து கோந்த் பூ கோதுமை கேஹூன் பூ கோதுமை மாவு கணிக பூ கோதுமை ரவை 2 ஈ ஸ்திரீ கோட்டை கிலா பூ கோடி மூலை கோனா பூ கோடி ஒரு கோடி கரோள் வி கோடு லகீர் ஸ்திரீ கோடு ரேகா ஸ்திரீ கோடீஸ்வரன் கரோர்பதி பூ கோடை விடுமுறை கிரீஷ்மாவ்காஷ் பூ. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ 75 அன் வார்த்தைகளை கே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. இப்ப நீங்களும் படிங்க. தமிழ் ஹிந்தி அகராதி க கோ கொம்பு வியன் பூ கௌதாரி தீத்தர் பூ கிளரவம் இஜ்ஜத் ஸ்திரீ கௌரவமுள்ள மானனீய வி கௌரவிக்க ஆதர் கர்ணா க்ரீ சா கோணல் மானலான பேட்ஹேங்க வி கோணலான வாக் we கோணலாக திர்ச்சா ஹோனா க்ரீ ஆ கோணி பை கோனி ஸ்திரீ கோணி ஊசி சுவா பூ கோந்து கோந்த் பூ கோதுமை கேஹூன் பூ கோதுமை மாவு கணிக பூ கோதுமை ரவை 2 ஈ ஸ்திரீ கோட்டை கிலா பூ கோடி மூலை கோனா பூ கோடி ஒரு கோடி கரோள் வி கோடு லகீர் ஸ்திரீ கோடு ரேகா ஸ்திரீ கோடீஸ்வரன் கரோர்பதி பூ கோடை விடுமுறை கிரீஷ்மாவ்காஷ் பூ. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ 75 அன் வார்த்தைகளை கே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. இப்ப நீங்களும் படிங்க. தமிழ் ஹிந்தி அகராதி க கோ கொம்பு வியன் பூ கௌதாரி தீத்தர் பூ கிளரவம் இஜ்ஜத் ஸ்திரீ கௌரவமுள்ள மானனீய வி கௌரவிக்க ஆதர் கர்ணா க்ரீ சா கோணல் மானலான.